Welcome to ABI'S FOOD BOOK. இன்றைக்கி கோதுமை நட்ஸ் பிஸ்கெட் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். எல்லா அளவும் இந்த இரநூத்தம்பது எம்எல் கப்பால் எடுத்துக்கணும். முக்கால் கப் கோதுமை மாவு, கால் கப் ஜீனி, ரெண்டு ஏலக்காய், கால் கப் நட்ஸு, கால் கப் தேங்காய் துருவல், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு பிஞ்ச் உப்பு. ஜீனி, ஏலக்காய், நட்ஸு மூணையும் நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கிட்டு தேங்காயை தனியாக நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். உப்பு, நெய், மாவு மூணையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு நட்ஸ் பவுடரு, தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவை அப்பள குழவியால் கால் இன்ச்சு கனத்துக்கு தேய்ச்சிட்டு இது மாதிரி ஒரு மூடியை வச்சு ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். நடுவில் ஒரு ஹோல் போட்டுட்டு ஓரங்களை கத்தியோட பின்பக்கத்தால் இதை மாதிரி நடுப்பகுதி வரைக்கும் வராமல் இது மாதிரி கட் பண்ணிக்கணும். ஃபோர்க்கால் எல்லா பெட்டல்ஸ்லேயும் ஹோல்ஸ் போட்டுட்டு அப்படியே பொரிச்சிக்கலாம். எல்லா பெட்டலையும் இதை மாதிரி ஷார்ப்பாக்கி பூ ஷேப்புக்கு செஞ்சு ஃபோர்க்கால் ஓட்டை போட்டுட்டு வேணாலும் பொரிச்சிக்கலாம். பெரிய பிஸ்கெட்டை இதை மாதிரி ஷேப் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன உருண்டை மாவை எடுத்து இந்த மாதிரி நல்லா வெடிப்பு இல்லாமல் கையால் அழுத்தி உருண்டிட்டு சீப்போட பெரிய பல்லு உள்ள பகுதியில் இது மாதிரி அழுத்தி உருட்டி எடுத்தீங்கன்னா இது மாதிரி ஷேப்பில் சின்ன பிஸ்கெட் கிடைக்கும். மிதமான காய்ச்சலில் உள்ள எண்ணெயில் செஞ்சு வச்ச பிஸ்கெட்டுகளை சேர்த்து குறைஞ்ச தணலில் ஒரு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் திருப்பி விட்டு வேக விட்டுக்கோங்க. பிஸ்கெட்டை சேர்த்தோன்னே கரண்டியை போட்டு கலந்திங்கன்னா பிஸ்கெட் உடஞ்சிரும். எண்ணெயோட சலசலப்பு லேசாக அடங்கினதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னு எடுத்துக்க வேண்டியதுதான். இதே மாதிரி எல்லா பிஸ்கெட்டையும் பொரித்து எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த பிஸ்கெட் எடுக்கும்போது சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆற ஆற நல்லா கிறிஸ்ப் ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thank you.